ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதித்ய சொர்ணலட்சுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆங்கில புத்தாண்டிற்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லோருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து கூட்டுத்தொகையே எட்டாக வந்திருக்கும். தமிழ் வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடக்காத விஷயங்களே கிடையாது. மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் பலவித சூழலை வந்து கண்டு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அம்மா எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொருவருக்கும் ஐயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களுக்குமே. ஏன்னா இதில் சொல்லியிருக்கிற பகங்கள்லாம் வந்து நமக்கு எப்பவுமே வந்து கோச்சாரத்துல ஒரு முப்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். அவரவருடைய சுய ஜாதகப்படி தான் நம்மளுக்கு இதுல நிறைய சாதகமான பலன்களா இல்லை வந்து ஒரு சாதகம் இல்லாத சூழலா வந்து நம்ம ஆய்வு செய்து கொள்ள முடியும். இந்த வருடம் கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இவங்க தான். சனி, ராகு, கேது, குரு இவங்க எல்லாம் வந்து கால சக்கரத்தின் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து பிளேஸ் ஆகுறாங்க. இவங்களை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறோம், இவங்களால நம்மளுக்கு வந்து அதிகமான ரொம்ப சந்தோஷம், ஒரு மனநிறைவான நிகழ்ச்சிகளா, இல்லை இவங்களால வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுமா என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். எந்த ஒரு சூழலையும் நம்ம வந்து சிறப்பாக கடந்து வருவதற்கு ஒரு சிறப்பான மந்திரம் இருக்கு. கிரகங்கள் வந்து எப்பயும் வந்து அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. இப்ப சனி பகவான் பயிற்சி ஆன உடனே ராகு கேது குருல நாங்களும் பயிற்சி ஆகிறோம்னு போட்டி போட்டுக்கொண்டு பயிற்சி ஆக போறாங்க. இவர் மார்ச்ல ஆக போறாரு, ராகு கேது குரு வந்து நம்மளுக்கு ஏப்ரல்ல மே மாசம் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எல்லா சூழல்லையுமே பன்னிரு ராசிக்காரர்களும் ஒரே ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் மனதுல வந்து பதிய வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது. அது அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள். அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ், எவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஆத்மான்றது நம்மளுக்கு தெரியும். ஐயா வந்து நம்மளுக்கு எளிமையா ஒரு ஐந்து வரிகளை சொல்லிட்டாங்க. எப்போ நீங்க படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வரிகளை நீங்க சொல்லிட்டு அன்றாட வேலையை வந்து நீங்க துவங்கும் போது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான ஒரு வெற்றி திருநாளாக அமையும். அந்த பொன்மொழிகள் என்னன்னு பார்த்துடலாம். I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதை வந்து நம்ம படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வாசகங்களை வந்து நம்ம வந்து ரைட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம மேலே தூக்கிட்டு இந்த வாசகங்களை சொல்லணும். இதே லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க லெஃப்ட் ஹேண்டை நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிட்டு சொல்லணும். அதை தாண்டி இன்னொரு வந்து சூப்பர் டெக்னிக் ஒன்று இருக்குது. நம்ம தோப்பு கரணம் போடணும். இருபத்தி ஓரு தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணத்துக்கு பேர் என்ன தெரியுங்களா?
சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு பேரு. இந்த தோப்பு கர்ணம் போட்டுட்டாலே இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார நிலைகளை நம்ம சூப்பரா ஆக்டிவேஷன் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஐம்பது வயதுக்குள்ள இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் நம்ம கிழக்கு முகமாக நின்று நம்ம தோப்பு கர்ணம் போடுறோம். தோப்பு கர்ணம் போடும்பொழுது நாக்கு வந்து மேல் அன்னத்துல வந்து ஒட்டி இருக்கணும். அதே போல ஒரு நான் ஐம்பது வயதுக்கு மேல இருக்குது எங்களுக்கு அப்படின்றவங்களாம் வடக்கு முகமாக நின்று இருபத்தோரு தோப்பு கர்ணம் போடணும். அம்மா எங்களுக்கு வந்து அஞ்சு போடுறதே பெரிய விஷயமா அப்படின்றவங்க முதல்ல ஒன்று போடுங்க, ரெண்டு போடுங்க, மூணு போடுங்க, அஞ்சு போடுங்க, அப்புறம் பதினொன்று, பதினாலு, இருபத்தி ஒன்று, சின்ன குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது தாத்தா வரைக்கும் இதை வந்து பின்பற்றலாம், பண்ண முடியும். நம்மளுடைய மனசு தான் வந்து காரணம். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த பொன்மொழிகள் அதுதான் வந்து நம்முடைய சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளை வந்து நம்முடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்மளை வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் செஞ்சிடும். அதே போல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கிடும். ஏன்னா கிரகங்களின் கோச்சார நிலைக்கு இது ரெண்டுமே வந்து எளிமையான ஒரு வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இனிமே நம்ம பன்னிரு ராசிகளுக்கான ராசி பலன்களை அருமையாக காணலாம். கும்ப ராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கும்பத்திற்கு இன்பமயமான காலம் தான். அம்மா கும்பம் துன்பம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்மா. நிறைய இன்னல்கள், பொருளாதார வகையா, உறவு வகையா, உடல் ஆரோக்கியம் வகையா, எல்லா வகையிலும் படாத அசிங்க அவமானம் கிடையாது. விபத்து, அதே போல ஒரு வண்டி வாகனங்கள்ல எங்களுக்கு பிரச்சனை, எல்லாத்துலயுமே ஒரு பணப்பிரச்சனையை பாருங்க, நாங்கள் சமாளிக்காதே இல்லைம்பாங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கடன்லயே நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சல்ல மாட்டிக்கொண்டவங்க நம்ம சதய நட்சத்திரக்காரர்கள் சொல்லலாம். தொழில ரொம்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டு நாங்கள் ரொம்ப வந்து விழிப்பிதுங்கி இன்னொன்னு சொல்றவங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சொல்றோம். நிறைய ஒரு என்ன சொல்றது சொல்ல முடியல, நாங்கெல்லாம் வாழ்வோமா, எங்களுக்கும் ஒரு வாழ்வு இருக்கா, எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும் அப்படின்னு வந்து இந்த காலத்தை வந்து பாடலாம். உங்களுக்கான காலம் தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மே மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப அருமையான காலகட்டங்கள்னு சொல்லலாம். தொழில் நல்லா கிடைச்சிரும். உங்களுக்கு இவ்வளோதான் கஷ்டம் இருந்தால் கூட உங்களுக்கு ஆறுதலுக்கு, உங்களை கை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எப்போவுமே உங்க கூடயே இருப்பாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. நிறைய வந்து இந்த மன அழுத்தம் தான், மனசு சரியில்லைனாலே நமக்கு எல்லா உடல்நிலை குறைபாடும் வந்துடும். எல்லாத்துக்கும் முதல் காரணம் மனசு தான். அதுக்கு முதல் காரணம் மனசு சரியில்லாம போறதுக்கு என்ன காரணம்? உறவுகள் பிரச்சனை. நம்ம ரொம்ப அன்பு வைப்போம், அவங்க கிட்ட அந்த அன்பு கிடைக்காது. அவங்க அவங்க நம்மளை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிருப்பாங்க. அது கணவனாக இருந்தாலும், ஒரு நட்பாக இருந்தாலும், இல்லை ஒரு நம்ம சுற்றுப்புறத்துல இருக்க அக்கம் பக்கத்துல இருந்த நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும், சம்மதா சம்மந்தம் இல்லாம இந்த உறவுடைய அந்த ஒரு நம்ம பிரிவு இருக்கு பாத்தீங்களா, அது இந்த கும்பம் தாங்கவே தாங்காது. இது வந்து ரொம்ப வந்து ஒரு பிரபஞ்சத்துடைய கனெக்டிவிட்டி கொடுத்து கிடைத்தவங்க. அவங்களுடைய அருமையே அவங்களுக்கு தெரியாது, அவங்களுடைய வலிமையை அவங்களுக்கு தெரியாமே இந்த காலம் வந்து ஓடிட்டாங்க அந்த டிப்ரெஷன்ல. இனிமே வந்து உங்களை பத்தி மட்டுமே நினைக்கணும், உங்களுடைய முன்னேற்றத்தை பத்தி மட்டுமே நினைக்கணும், உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தை பத்தி நினைக்கணும். இந்த காலகட்டம் ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால இப்பயே வந்து உங்களுக்கு அதற்கான ஒரு நேரம் ஸ்டார்ட் ஆயிடும். உங்களை பத்திய சிந்தனை வந்து வந்துடும். ரொம்ப ஒரு இடத்துல போய் லேக் ஆகியிருப்பீங்க இல்லையா, அந்த லேக் எல்லாம் இந்த காலகட்டம் அப்படியே அப்படியே பட்டு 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 விடிஞ்சிருக்கோமா. எவ்வளவுதான் அடுத்தவங்க சொன்னா கூட நம்மளுக்கு அதை திருந்துறதுக்கான நேரம் வராது. நம்ம அடிபட்டு ஒரு பாயிண்ட்ல நம்ம திருந்துவோம் பாத்தீங்களா, அது கண்டிப்பா இந்த காலகட்டம் நடக்கும். மார்ச் மாசம் அப்புறம்லாம் உங்களுக்கு வந்து ஏன்னா வாக்கியப்படி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆனா கூட திருக்கணிதப்படி மார்ச் மாசமே நமக்கு பாத சனியாக நம்ம வந்துறதுனால தொழில நல்ல மிகப்பெரிய மாறுதல்கள், நல்லா லாபம் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அப்ப லாபம் ஆக்டிவேட் ஆனா என்ன, அப்ப தொழில வந்து நிறைய வந்து நமக்கு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். நம்மளுடைய உழைப்பு, நம்முடைய சிறப்பான ஒரு செயல்பாடு இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கணும். நம்முடைய முன்னேற்றங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். பாக்கியம் இந்த காலகட்டம் உண்டு. நம்முடைய எல்லா முயற்சிகளும் இதுவரை போட்ட முயற்சிகளுக்கு பலன் இல்ல, இப்ப புதுசா ஒரு முயற்சி பண்ண போறோம், எல்லா வித முயற்சிகளும் இப்ப கடவுளுடைய அருளால் வந்து இந்த காலகட்டம் வந்து சக்சஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நம்ம பெற்றோர் பெரியோர்கள்கிட்ட இருந்த நம்ம வலி, இந்த புழுக்கெல்லாம் தீர்வது, இப்ப நம்மளுடைய வீடு வண்டி வாகன யோகம், திருமண பாக்கியம், குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு தீர்ந்து இப்ப நம்மளுக்கு அதெல்லாம் வந்து அந்த மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம கண்டுபிடிப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். இந்த காலகட்டம் நம்மளே ஒரு திட்டம் வடிவமைப்போம். உழைப்பிற்காக நம்ம நிறைய வந்து நம்ம செயல்படுவோம். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் படிப்படியா இருக்கும். குழந்தைகள் வளர்ச்சி, குழந்தைகள் நலன்ல குழந்தைகளுக்காக ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களுக்கு கல்யாணம் ஆகலையே, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கலையே, அவங்களுக்கு வெளிநாட்டு முயற்சி சரியாகலையே அப்படின்னு நம்ம இருந்த மன வருத்தம்லாம் நீங்கிடும். நம்மளுடைய பூர்வ புண்ணியம் இப்போ ஒரு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க வந்து பயணிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனாலும் இன்னும் வந்து பாதசனியாகவே இருப்பதால வாய் வார்த்தையில, ஜாமீன் கமிட்மெண்ட்ஸ்ல, அந்த கமிட்மெண்ட் வந்து பொருளாதார ரீதியாக நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் ரீதியாக பெருசா எதுவும் ஒத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம மூன்றாவது நபர்களுடைய சொல்லிட்டாங்கன்னா அதை கண்மூடித்தனமா நம்பி வந்து நம்ம ஈடுபடக்கூடாது. நம்ம மற்றவருடைய குடும்பத்தை நம்ம பஞ்சாயம் போறதோ இல்லை நம்ம குடும்பத்துக்கு வெளியில இருக்கவங்க வந்து பஞ்சாயம் பண்றதோ இதையெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் வேணும். சனியுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு விழுறதுனால ஒரு சின்ன உடல் வாபாதை, கடன் சார்ந்த பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், நோய் எதிரி, பழைய எதிரிகள் யாரையுமே வந்து நம்ம வந்து ரொம்ப இன்னும் எதிரியாவே நினைக்கக்கூடாது. எல்லாருக்கிட்டையுமே நண்பரும் இல்லை பகைவரும் இல்லை அப்படின்னு நியூட்ரலா போயிடுங்க. ஏன்னா கும்பத்தை சுத்தி எப்பவோ நன்மை தீமை ரெண்டும் கலந்தே இருக்கும். என்னைக்குமே உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் ஆறா வச்சுக்கணும். இந்த காலகட்டம் வந்து நீங்க வைக்கக்கூடிய பாசிட்டிவ் ஆறா எப்படி இருக்கணும்னா அனைத்து உயிர்களெடுத்தும் அன்பு செலுத்து, அதே போல மற்றவருடைய இரக்கத்தை எல்லாம் நீங்க வந்து பார்த்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து தாராள மனப்பான்மை தான். உங்களை மாதிரி வந்து உதவி பண்றதோ அடுத்தவரை மேல கருணை கொள்வதோ வேற யாருமே கிடையாது. உங்களை நட்பா வச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து அதிர்ஷ்டசாலிகள். ஒரிஜினல் காலச்சக்கரத்தின் பதினொன்னு. நீங்க யார் கூட இருக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து வெற்றியும் சக்சஸும் லாபமும் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு கிடைத்து உங்க வாழ்க்கையில வந்து உங்களுக்கும் ஒரு நட்பா பயணிக்கக்கூடிய காலம். நீங்க எந்த அளவுக்கு வந்து கிராட்டிடியூடாகவும் நல்ல ஒரு அன்புள்ள உணர்வாக அதை ஆட்டிடியூடாக வைத்திருக்கிறவங்க, அதே போல் லிவிங் டு கிவிங், அதே போல் ஒரு அன்புணர்வோடு எல்லாருக்கிட்டையும் நீங்கள் இருக்கும்போது உங்களை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் ஆரா வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாயில்லா ஜீவன்களுக்கு எவ்வளோ உதவ முடியுமோ தாராளமாக உதவுங்க. சனிக்கிழமை தோறும் அண்ணன் காக்காய்க்கு நீங்கள் உணவு வைத்து விடுங்க. காக்காய்க்கு வச்சிருங்க ஒரு தயிர் சாதமோ இல்லை நெய் போட்டு சாதம் வைத்து கொண்டு வரும்போது உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பத்திற்கு திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, உங்களுக்குன்னு ஒரு ஒரு நல்ல வந்து ஒரு தெளிவு, நல்லா வந்து சும்மா இருக்கக்கூடாது. லக்னத்துல நம்மளுக்கு ராகு ஏழுல கேது. அப்போ வெளியில நம்ம கலத்தரத்துல நம்ம சமூகத்துல ஒவ்வொருத்தர்கிட்டையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பழகணும். நம்ம கேது வந்து செக் வைக்கிறார். நேர்மை, நியாயம், தர்மம் இதெல்லாம் இருக்கணும். நம்ம ஏழரை சனி நடக்கும்போது எது வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம், எல்லாமே நம்மளுக்கு நல்லதா தெரியும். இந்த காலகட்டம் நல்ல வழியில நேர் வழியில செல்லும் போது தான் நம்மளுக்கு நன்மை நடக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு ஒரே கூட நம்ம டவுன் டு எர்த் ஆயிடுவோம், நம்ம அடிபாதாளத்துக்கு போயிடுவோம். அப்ப நேர்மையான வழியை கடைபிடிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் மிகப்பெரிய செல்வ வளமையையும் நம்முடைய எண்ணங்களும் நம்ம குறிக்கோள்களும் நம்ம பயணிக்கக்கூடிய பாதையும் தான் முடிவு பண்ணும். அப்ப நம்ம எந்த வழியில செ செல்றோம் என்பதற்கு அங்க லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு செக் வச்சுப்பார். அப்ப நம்ம வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் மாற்றங்கள்லாம் இருக்க போகுதுன்னா அது நல்ல விதமாக ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யும் போது நம்முடைய வாழ்வும் வந்து யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். எல்லா வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த காலகட்டம் நான் ஏற்கனவே சொன்னேன், வாய் வார்த்தை சுத்தமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை ஜாமீன், கால்சியம் டெஃபிஷியன்சி வந்துடும், இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வந்துடும். வாக்குறுதி யாருக்கும் கொடுத்துடாதீங்க. ஜாமீன், கையெழுத்து, உடல் ஆரோக்கியம், இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முழங்கால் மூட்டு, பே போன்ஸ் அதெல்லாம் பார்த்துக்கணும். எதிர்ப்பு சக்தியை ரொம்ப வர வச்சுக்கோங்க. சித்தர் ஜீவசமாதி வழிபாடு இந்த காலகட்டம் வச்சுக்கணும். டிவைன் எனர்ஜியை கூட்டிக்கணும். உங்களுக்கு பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, சகிப்புத்தன்மை, பொறுப்புணர்வு இதோட டிவைன் எனர்ஜின்னு சேரும்பொழுது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கான இன்பமான காலகட்டம், இன்பமான வருடமே சொல்லலாம். அனைத்து வகையிலையும் சாதனை செய்து மிகப்பெரிய ஒரு கட்டு பணத்துக்கு சொந்தக்காரர், ஒரு நல்ல ஒரு பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் ஏற்படும், ஒரு நிலையான செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சனி குரு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அப்ப சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்? உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதியே வந்து நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. அப்ப உங்களை பத்தி சிந்திக்கிறது, உங்களுடைய முன்னேற்றத்தை பத்தி சிந்திக்கிறது, உங்கள் தொழில் முன்னேற்றத்தை பத்தி சிந்திக்கிறதுன்றதுனா உங்களை எல்லா வகையிலையும் மாற்றிக்கொள்வீங்க. அப்ப உங்க குணத்தையும் நல்லபடியா தான் வச்சுக்கணும், வேற தீய குணமா மாற்றிக்க கொள்ளக்கூடாது. இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்ம ஷேர் பண்ணணும். சோசியல் கேஜெட்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஆக்கப்பூர்வமாக நம்ம உபயோகப்படுத்திக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். அப்ப கும்பம் இந்த காலகட்டம் அனைத்து வகையிலையும் நிறுத்தி நிதானமாக விழிப்புணர்வுடன் கடந்து வரும்போது, நேர்மையான வழியில் ஈடுபடும் போது இன்பமான வருடமே அப்படின்னு தாராளமா சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கும்பராசி லக்னக்காரர் அன்பர்கள் வந்து இந்த காலகட்டம் நீங்கள் வந்து வழிபடக்கூடியது வந்து ரெண்டு பேரை கையை பிடிச்சணும். விநாயகரையும் துர்கையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. துர்கை காயத்ரி, சந்தசஷ்டி கவசம், அதே போல் ராகு கால நேரத்தில் வெள்ளி செவ்வாயில் வந்து அந்த செவ்வாயை நாலு டு நாலரை, நம்ம வெள்ளிக்கிழமையில பதினொன்று டு பதினொன்றரை குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெத்தி இட்டுக் கொள்வது. அதே போல் வார்த்தையை எங்கேயும் விட்டுடாதீங்க. நம்ம சொல்லி பிரச்சனை வந்துருச்சுன்னு வந்துடும். கருத்து எங்கேயுமே கண்மூடி செவி மூடி வாய் மூடி இந்த மாதிரி இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. நம்ம ஒரு புன்முறுவலோடு கடந்து வந்துருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க. மற்றவருடைய சொல்றதெல்லாம் அப்படியே மொத்தமாக நம்பிடாதீங்க. மூன்றாவது நபர் தலையீடு, மூன்றாவது நபருடைய குறுக்கீடு குடும்பத்துக்கு அதவாறு பார்த்து கொள்ளணும். குழந்தைகள் வளர்ச்சி, குழந்தைகள் நலன்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் வந்து காணப்படும். உங்கள்கிட்ட வந்து அந்த ஒரு குழப்பம், ஒரு தெளிவு இதெல்லாம் வந்து நீங்கி ஒரு புத்துணர்வு பெற்று சிறப்பாக இயங்குவதற்கு தான் அந்த டிவைன் எனர்ஜி வேணும், நேர்மறை சிந்தனை வேணும்னு சொல்லியாச்சு. நல்லா வந்து ஹனுமன் சாலிசா, அதே போல் விஷ்ணு சஹஸ்ரநாமம் இதெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு அந்த உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம்லாம் நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து காவல் தெய்வங்களை வழிபடுவது, உக்கிரமான தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமையும் இல்லை செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த கிழமைகளில் ஒன்பது எலுமிச்சம்பழம் கோயிலுக்கு வாங்கி கொடுப்பது, மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் ஒரு சகப்பு துணியில கட்டி நீங்கள் கொடுத்துடணும். அதே போல் குங்கும அர்ச்சனை துர்கைக்கு சேர்ந்து வீட்டுக்கு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ் ஆறாவும் போயிடும். அதை பர்சனையை வச்சுக்கோங்க. நல்லபடியான தன வருவாய், தன வருவாயில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு தவிடுபொடியாகி மிகப்பெரிய செல்வ செழிப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நாலு பேருக்கு நல்ல ஒரு செய்கிறீங்களோ, நல்லதை பேசுகிறீங்களோ, நல்ல சேரிட்டி நிறைய வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தான தர்மங்களை ஈடுபடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான லாபம் வந்து மிக பெருசாகிடும் அப்படின்னு வந்து சொன்னால், குடும்ப உறவுகள் மேம்படுறது, குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புரிந்து அவங்களும் உங்களை பிரச்சனை உங்களை புரிந்து கொண்டு இணக்கமாக நடைபெறக்கூடிய சூழல்களும் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நிலையை வைத்து சொல்லப்பட்டது. உங்க சுயஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, இதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சனிக்கிழமையும் அதே போல நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுங்க. இல்லை உங்க ஜென்ம நட்சத்திர நாளில் கூட பண்ணலாம், நீங்கள் பிறந்த கிழமையில பண்ணலாம். சாப்பாடு கூட எப்பவும் வந்து ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் இருக்கணும், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி இருக்கணும். பதினோரு ரூபா இருபத்தோரு ரூபா மேலே வைத்து நீங்கள் கொடுக்கும்போது, இல்லை கொடை செருப்பு பெட்ஷீட்டு எது வேண்டுமானாலும் தாராளமாக தரலாம். உங்களுக்கு சிறப்பாக இந்த கிரகங்கள்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகி உங்கள் வாழ்வை வந்து வளவாக்குவதில் வந்து உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் அனைத்து விதமான வளங்களையும் நலன்களையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் வாராகி அன்னையையும் அண்ணாமலையானையும் உங்கள் சார்பில் நானும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நச்சே.